எஸ். தங்கமணி, மாநில தலைவர். தமிழக அரசு வெளியிட்டுள்ள 2024-25 ஆம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையில் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து அறிவிப்புகள் வெளியிட்டுள்ளதை தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் கழகம் வரவேற்கிறது. ஆறாம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்று பின்னர் உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் ரூபாய் 1000 வழங்கப்படும் என்பது மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக உள்ளது. தமிழ்நாடு அரசு அரசு பள்ளிகளில் பயின்று உயர்கல்வியில் சேரும் மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் 1000 வழங்கி வருகிறது. அதேபோல் மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் ரூபாய் 1000 வழங்கப்படும் என்ற அறிவிப்பு வரவேற்கத்தக்கது. பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 1000 கோடி மதிப்பீட்டில் அரசு பள்ளிகளில் புதிய வகுப்பறைகள் கட்டப்படும் என்ற அறிவிப்பு வரவேற்கத்தக்கது. ரூபாய் 300 கோடியில் 15,000 திறன்மிகு வகுப்பறைகள், இல்லம் தேடி கல்வி திட்டத்திற்கு ரூபாய் 1000 கோடி ஒதுக்கீடு, உயர்கல்வி பயிலும் மாணவிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 வழங்கப்படும் புதுமைப்பெண் திட்டத்தை அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு விரிவாக்கம் செய்து ரூபாய் 370 கோடி ஒதுக்கீடு செய்தது தமிழ்நாடு அரசு பள்ளிக்கல்வி உயர்கல்வி மேம்பட முனைப்புடன் செயல்படுகிறது என்பதனை அறிய முடிகிறது. ஊரகப் பகுதிகளில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகளுக்கு காலை சிற்றுண்டி வழங்கப்படும் என்ற அறிவிப்பு வரவேற்கத்தக்கது. ஆனால் ஆசிரியர் அரசு ஊழியர் நலம் சார்ந்து பழைய ஓய்வு திட்டம், சரண் விடுப்பு ஊதியம், உயர்கல்வி ஊக்க ஊதியம் போன்ற அறிவிப்புகள் ஏதும் இல்லாதது அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மத்தியில் பெரும் ஏமாற்றத்தினை தருவதாக உள்ளது.